எ எடப்பாடி திருவிழா அங்கு உள்ள தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஏமாற்றுவதற்காக விஜய் தங்கள் கூட்டணிக்கு பரப்பி வருகிறார் நீங்க சொன்ன மதுரையை சேர்ந்த அந்த தம்பி கூட தம்பி இருக்க அவர் கூட வீரப்பன் மாதிரி மறைந்திருந்து கேசட் வருவர்கள் திமுக விஜய்க்கு கூட வரலாம் எப்படி ஆடு நினைந்து ஓரா இறங்குற மாதிரி விஜய்க்கு ஒண்ணு தெரியாத மாதிரி ஏமாத்துற மாதிரி விஜய் திமுக ஆட்சிக்கு வந்தா விஜய் தாமரைக்காவை அழைத்து விடுவார்கள் அதனால எங்க கூட வாங்க இந்த குலுக்கி பயந்தவங்கலாம் என் மேலே வந்து படுத்துங்கன்னு சொல்ற மாதிரி ஏற்கனவே திமுக ஆட்சி நான்கரை ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தல் அறிக்கையிலேயே இன்றைய முதலமைச்சர் தேர்தல் பழனிசாமி ஆட்சியில ஊழல் பெருக்கெடுத்து வருகிறது ஊழல் செய்தவர்கள் அனைவரையும் தனி நீதிமன்றமாக வைத்து வழக்குகள் போட்டு நீதிமன்றம் மூலம் சட்டத்தின் மூலம் அவர்களை கண்டிப்பாக என்று சொன்னார் அதுபோல குடநாடு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களை நெருங்கிவிட்டோம் யாராக இருந்தாலும் விடமாட்டோம் என்று சட்டமன்றத்திலே பரமுறை முதலமைச்சர் சொன்னார் நான்கரை வருஷம் ஆகிட்டு ஆட்சி வந்து நான்கரை ஆண்டு ஆட்சியில் இருந்த போது பழனிசாமி மற்றும் அவரை சேர்ந்து இன்றைக்கு குரல் கொடுப்பவர்கள் மக்கள் வரைபடத்தை சுவைத்தவர்கள் சுவைகின்ற பூனை எப்படியாவது திருப்பிக்கும் அந்த வானை சுவைக்கணும் எந்தெந்த பயிரித அமைச்சை அதனால இன்றைக்கு அவர்கள் எப்படியாவது விஜய் அவர்களை தங்களோடு அவர் வந்து விடுவார் என்ற ஒரு தகவலை பரப்புவதன் மூலம் தங்கள் தொண்டர்களை கொஞ்ச நாளைக்கு தக்க வைத்து போகலாம் சோர்ந்து போயிட்டு போக வேண்ட நிர்வாக என்று அவர்கள்

பழனிசாமி தலைமையில நீ ஆட்சி அமைக்க முடியாது என்பதை உணர்ந்து விஜயின் தலைமையை ஏற்று அவர் கூட்டணி செல்வதற்காக பேசி வருகிறார்களோ என்று தேர்வு கொடுத்த மாதிரி அவர்கள் துடிப்பதற்கு நான் பொறுப்பாக முடியாது அவர்கள் உறுதியாக இந்த தேர்தலில் துரோகம் துரோகத்துக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் வீழ்த்தப்படுவது உறுதி என்பதை மாத்திரம்